நீங்கள் அவங்க உங்களுக்கு கேபினட் தரவும் ரெடியா இருக்கிறாங்க.
ஓ,
அமௌண்ட் அறுபத்தஞ்சு கிட்ட பேசுறாங்க. உங்களோட ஆஃபர் அறுபத்தஞ்சு சிசி.
அறுபத்தஞ்சுனா இல்ல, இப்ப எதுக்காக என்னைய அவங்ககிட்ட சேர சொல்றாங்க எனக்கு அவங்க?
அவங்க மெஜாரிட்டிக்கு தான் ட்ரை பண்றாங்க. எல்லாருக்கும் அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம்
அவற்றை கடைசி தான் தம்பின்னு வைங்களேன். உங்களை சந்திக்கிறவர் முக்கிய புள்ளியா இருக்கும். இதுக்குள்ள நாங்க சீனுக்குள்ளேயே வர மாட்டோம்.
ஆ,
நீங்கள் ஓம்னு சொன்னா எங்க சந்திக்கணும்?
கடைசி தம்பினா யாரு?
ஆஹ் கோத்தா சந்திப்பார் உங்களை.
ஆஹா,
நீங்கள் ஓம் என்று சொன்னா சந்திக்கிறதுக்கான இடத்தை
இல்ல அவர் இல்ல அவர் எப்படி அவர் எப்படி உங்களுக்கு விஷயம் சொன்னாரா?
இல்ல, இது வேற லிங்க்ல வந்தது.
ஓ,
முக்கியமான லிங்க் ஒன்று தான், டிரெக்டா அவரோட இருக்கிற லிங்க் ஒன்று.
ஓ, ம்,
ஆஹ் நீங்கள் ஓம் என்று சொன்னா நாங்கள் சீனுக்குள்ளேயே வர மாட்டோம்.
இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க இல்ல சரி, உங்களுக்கு விளங்குது விளங்குது நீங்க சொல்றீங்க சரி.
சந்திக்கிறதுக்கான ஏற்பாடை மட்டும் நாங்கள் செய்து தருவோம். கான்பிடென்ஷியலா இருக்கும். இதை தாண்டி ஒன்றும் நடக்காது.
ஆனா இப்ப
ம்
அவங்க அறுபத்தஞ்சு கோடியும் கேபினட் மினிஸ்டரும் தர தரேன்னு சொல்றாங்க, அப்படியா?
ஓ உங்களோட ஓ எஸ் ஓ
என்ன விளங்கல எனக்கு.
ஓம்
ஆஹா ஹா. அப்ப இப்ப இவர் அப்ப உங்களோட தலைவர், இன்றைய தலைவர் ரவி கருணாநாயக்க,
அதை பற்றி எனக்கு தெரியாது. இது வேற லிங்க்.
ஆ,
அவ அவற்ற முடிவை பற்றி எனக்கு தெரியாது. அவற்றை தானே இது எனக்கு வேற.
அவரோட தான் நீங்க இல்ல அவரோட இல்ல அவரோட தான் நீங்க இருக்கிறீங்க இப்ப.
அவருக்கும் இது அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆ ஆ
இது நான் நீங்கள் சம்பந்தப்பட்டது. நீங்கள் இது ஓமண்டா ப்ரோசஸ் நீங்க தான் போக போறீங்க.
ம் ம்
நான் கூட சீனுக்குள்ள இருக்க மாட்டேன்.
ம் ம் அல்ல என்னன்னா
சரியா? இது நடக்கலண்டா நான் இப்போ கதைச்சதையே நீங்களும் மறந்துடுங்க, நானும் கதைச்சதை நானும் மறந்துடுறேன். இதோட முடிச்சு போறோம்.
இல்ல இல்ல சஜி, என்னன்னா இப்ப இப்ப நான் என்ன ஏன் கேட்டேன்னா வந்து இப்ப நீங்க எங்கட கட்சியிலிருந்து போயிட்டீங்க, சரிதானே?
ம் சரி.
போன பிறகும் நான் நாகரிகமா உங்கள்ட்ட போய் பழகிட்டு தான் இருக்கிறேன், பிரச்சனை ஒன்றும் இல்லை, சரிதானே?
ஓ நானும் அப்படியே தான் இருக்கிறேன்.
ஆனா நீங்க போயிட்டு அதான் அதான் அது சரி, நீங்க போயிட்டு ரவி கருணாநாயக்கோட தானே நீங்க இப்ப இருக்கிறீங்க.
ஆமா. ஓ
அதனாலதான் ரவி கருணாநாயகர் நிலைப்பாடு என்னன்னு கேட்டேன் நான். இல்லாட்டி இல்லாட்டி கேட்க மாட்டேன் தானே?
இல்ல ஓ அது சரி. அவரோட நாங்கள் கதை கேட்கல. அவர் மதில் மேல் பூனைதான் எனக்கு தெரிஞ்சதுக்கு.
ம் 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 ம்
அவர் எங்கள்கிட்டயே நேரா சொல்லல. அவர் எங்களை அதாலதானாக்கும் நேரடியா எங்களை ஐக்கிய தேசிய கட்சியை அடையாளப்படுத்தாம வச்சிருந்தாருன்னு நான் இப்ப ஃபீல் பண்றேன்.
ஆஹா ஹா ஹா.
நாங்க போய் கதை கதைச்சது எல்லாம் நான் நாங்களும் ஒரு ப்ரொபோசலோட தானே போனோம்.
ம் ம்
உங்கள்கிட்ட இருந்து போய்களை நான் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும் தானே.
ம் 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 ம்
நான் ஒரு பெரிய ப்ரொபோசல் ஒன்றோட தான் போனேன்.
ம் ம்
அக்செப்ட் பண்ணினதுக்கு அவர் அடையாளப்படுத்திக் கொள்ளல. நான் நினைக்கிறேன் இந்த ப்ரோசஸ் நீண்ட காலமா போய் கொண்டு இருந்திருக்கணும்.
இல்ல எனக்கு தெரியாது, நீங்க கட்சியில இருந்து வெளியே போகும்பொழுது நான் நினைச்சேன் நீங்க நேரா வன்னி காட்டுக்கு போறீங்கன்னு, போயிட்டு திருப்பி விடுதலை புலிகளை தேடி எடுத்து போராட ஆரம்பிக்க போறீங்கன்னு நினைச்சேன். அந்த மாதிரி இல்ல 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 அந்த மாதிரி தீவிரவாதமா தான் இருந்தீங்க நீங்க இங்க இருக்கும் பொழுது.
இல்ல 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 நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல. இருக்கட்டும்,
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இல்லாட்டி இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிற சி விக்னேஸ்வரனோட சேர்ந்து தான் பரவாயில்ல.
என்னண்டா
அதான் அதனாலதான் கேட்டேன், இப்படி இருந்த நீங்க இப்படி ப்ரொபோசல் சொல்றீங்க.
இல்ல இல்ல
அதனால தான் நான் ரவி கருணாநிதி பத்தி ஒரு கேட்டேன், இல்லாட்டி கேட்க மாட்டேன் தான்.
இல்ல அவற்றின் நிலப்பாடு எனக்கு தெரியாது.
ம் ம்
எனக்கு வந்தது நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். உங்களுக்கு விருப்பமா இருந்தா நாங்க ப்ரோசஸ் பார்க்கலாம், இல்லை என்றா இதோட மறந்துடலாம்.
ம் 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 ம்
நான் ஒரு மீடியேட்டரா மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கிறேன், அவ்வளவுதான்.
அப்ப இந்த இந்த செயல்பாடு வந்து அவ்வளவு முறையான செயல்பாடு அல்ல தானே பொதுவா அரசியல்ல என்ன?
இல்ல இது யதார்த்தம் இப்படித்தான் இருக்கு. என்ன
ம் இல்ல
உங்களுக்கு சில நேரம் இவனுக்கு எப்படி இப்படி ஒரு லிங்க் வந்ததுன்ற ஒரு சந்தேகம் இருக்கலாமே ஒழிய இது நியாயபூர்வம்.
ம் சரி, இப்ப என்னோட இல்ல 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 உங்களை சொல்றேனே நான் இப்ப நல்லா நல்லா கேட்டுக்கிறேங்க.
இது இந்த இந்த ரெண்டு பக்கமும் இந்த பாகின் போய்கொண்டுதான் இருக்கு. ம் ம்
என்கிட்ட வந்து மஹிந்த ராஜபக்ச பேசிட்டாரு,
சரி,
என்னட்ட வந்து மைத்ரிபால சிறிசேன பேசிட்டாரு. ஒரு முறை கேளு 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 ஒரு முறையில பல முறை பெசில் ராஜபக்ச பல முறை பேச முயற்சி பண்ணாரு.
அது எனக்கு தெரியும். ம்
அவன் செயலாளர் வந்து ரேணுகா பெரேரா எனக்கு தெரியும், சரியா?
ம் ம்
அவர் வந்து கிட்ட இருபது முப்பது கோல் அடிச்சிட்டாரு. ஒருத்தரம் கோல்ல தான் பேசினேன், அப்புறம் டைம் இருக்கல எனக்கு, சரியா?
ம்
உதயகம்மன் பில மஹிந்தார் அலுத்கமகே ரெண்டு பேர் வந்து கோட்டாவோட நெருக்கமான ஆட்கள், அவங்களும் பேசிட்டாங்க.
ம் சரி.
உதயகம்மன் பிள்ளை எஸ்எம்எஸ் அடிச்சிருக்காரு, கால் மீ கால் மீ இமீடியட்லிட்டு, சரியா?
ம்
ஆகவே இந்த கண்டாக்ட்ஸ் எனக்கு இருக்குதானே ஏற்கனவே, சரியா?
சரி, தெரியாம நான் உங்களோட கதைக்கலையே.
இருக்கு இருக்குதானே. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இப்ப ஏன் நான் செய்யலைன்னா, நான் அந்த நிலைப்பாடுக்கு ஆதரவு இல்லை, உடன்பாடு இல்லை.
ம் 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 ம்
காரணம் என்னன்னா வந்து ஆட்சி மாற்றம் வரலாம், ஆட்சி மாற்றம் வந்து ஜனநாயக முறைமையாக தேர்தல் மாற்றத்தில் வரணுமே தவிர ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சட்டப்படி இருக்கும் ஆட்சியை முறை தவறி தட்டை பறிச்சு ஆஹ் ஜனநாயக விரோதமா பாராளுமன்றத்தை ஒத்தி வச்சு போட்டு பிறகு அந்த காலத்தை பயன்படுத்தி இப்படிக்கு பேசுற மாதிரி குதிரை பேரம் பேசி பாராளுமன்ற உறுப்பினர் கட்சி தலைவர்கள்லாம் விலைக்கு வாங்கி செய்யற அந்த முறை தவறிய கெடுக்கட்ட அரசியல் வந்து மனோ கணேசன் நான் செய்ய மாட்டேன்.
அது சரி,
சரிதானே? ஓகே, புரியுதா?
வெரி குட், நன்றி.
ரைட், நன்றி. சரிதானே? ஞாபகம் வச்சுக்கிறேங்க, சரியா? ஆகவே இந்த ப்ரொபோசல் எனக்கு ஏற்புடையதல்ல. நன்றி. ஓகே, சரி, okay.
Okay sir, okay sir, okay sir, நன்றி.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.